Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே சிஎம் மாதிரி one day mother and father என்னங்கிறத வந்து வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சாருவோட தம்பியை தான் இன்னைக்கு வந்து ஒரு நாள் வந்து தத்தெடுத்திருக்கோம். ம் ஆமாம், இன்னைக்கு வந்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறது.
இல்ல எப்பவுமே வருவான். ஆனா இன்னைக்கு வந்து அவனுக்கு ஸ்கூலு ஸ்கூலு அதை வந்து நம்ம கிளப்ப நம்ம வந்து கிளப்ப போறோம் அவனை. யூனிஃபார்ம்லாம் மாட்டி விட்டு நானே சமைச்சு அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பலாம். இந்த vlog பார்க்க போறீங்க.
ஸோ கூட வந்து
ஸோ எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா நாங்கள் என்னென்ன பண்ணுவோம், எப்படிலாம் கிளப்பி விடுவோம், அந்த மாதிரி தான் எனக்கு என் தம்பியை நினைச்சு கிளப்பி விட போறோம். அதான் அதான் தமிழ் பார்த்தாலே தெரியும், ஒரு நாள் அப்பா அம்மா மாதிரி.
ஒரு எக்ஸ்பிரிமெண்ட். ஆமாம், ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் என்னன்னா, இன்னைக்கு அவனை எழுப்புறதுலேருந்து அவனை கிளப்புறது, அப்புறம் அவனை ஸ்கூலுக்கு போய் டாட்டா சொல்கிறது வரைக்கும் இந்த vlog இருக்கும். இதில் என்னென்ன ஃபன் இருக்கும், நம்ம இந்த என்ன என்னெல்லாம் சின்ன வயசுல எங்கள் அம்மா எழுப்பும் போதே தண்ணி ஊற்றி எழுப்புவாங்க. பட் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்ம வந்து எப்படின்னா எப்படி சொல்றது, நம்ம சொன்னா நினச்சிப்பான்.
என் தம்பி சொன்ன நினச்சிப்பான், எங்க அப்பா அம்மா கிட்டதான் ஏ போ அப்படிலாம் சொல்லுவான். எங்க கிட்ட எல்லாம்
அவனுக்குமே எப்படின்னா, இப்போ நாங்கள் கூட எப்படின்னா எனக்குமே டக்குன்னு வந்து அவனை பையனா பார்த்து எழுப்பி பையனா கிரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் முதல் நாள்ல. அவனுக்குமே இப்போ எப்படின்னா, அவன் நார்மலாக அவன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை. ஸோ அவன் நார்மலாக அக்கா மாமா சொல்கிறாங்க அப்படிங்கிறனால டக்குன்னு நினச்சிப்பான். புதுசாக வந்து வீட்டில் தூங்கி எழுந்துக்கிறனால அவனுமே புதுசாக தான் பண்ணுவான். பட் இது வந்து பசங்களாக இருந்தால் உண்மையிலேயே அப்படி பண்ண மாட்டாங்க. என்னதான் எழுப்புனாலும் படுத்தே தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட தான் போய் நான் வைக்க போகிறேன், என்னதான் பண்ணுவான்
அவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தூங்கிக்கிட்டு இருக்கான், நல்ல தூக்கம். வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு வீடும் ஸ்கூலும் பக்கத்துலயே. அதனால அவனை ஒரு ஏழரை மணிக்கு அந்த மாதிரி எழுப்பி டக்கு ஏழரை மணி கூட இல்ல ஏழே முக்கா கிளம்பி அரை மணி நேரத்துல டக்கு டக்குன்னு குளிப்பாட்டி அதுக்குள்ள சாப்பாடுலாம் ரெடி பண்ணிடுறாங்க எங்க பாட்டி.
அவனை. எட் அதான் ஏழே முக்கால் எழுப்பி
அதுக்குள்ள எழுதி கவர் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருவாங்க, சரி ஸ்கூலுக்கு போயிருவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வீடு வந்து ரொம்ப லாங்கு, ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆகும்.
ஒரு அரை மணி ஒரு அரை மணி நேரம் கேட்டிருக்கும். ம்
இந்த டிராஃபிக்ல பாத்தீங்கன்னா முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஆகும். ஸோ அவனை வந்து இப்பவே நம்ம எழுப்புனா மட்டும்தான் சமைக்க சமைக்க அவனை எழுப்பி விட்டு அஸ்வின் கிளப்புவோம், நான் சமைப்பேன்.
அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே ஆறு மணிக்கு சாரு எழுந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முதல்ல இல்லை ஒரு அம்மாவா
ஏய் நான் சமைச்சது நிறைய டைம் மிஞ்சி நான் சமைச்சிருக்கேன். காலையில் நேரமா சாமி கும்பிடணும் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து சமைச்சிருக்கேன்.
நேரம் எழுந்துச்சு. ம்
இன்னைக்கு வந்து பரவாயில்ல, ஆறு மணிங்கிறப்போ நான் எந்திரிச்சு இந்த வாக்கிங் போயிட்டு இருப்பேன், ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பேன். எட்டு மணி அந்த மாதிரிலாம் சமைப்பேன். இன்னைக்கு வந்து ஆறு மணிக்கே சமைப்பேன்.
ஸோ இன்னைக்கு சமைக்கிற vlog, அப்புறம் அவனை கிளப்புற vlog, இது எல்லாமே உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்கும். ஃபன் இருக்குமான்னு தெரில, ஆனால் இருக்கும் நான் சொல்கிறேன். சரி ஓகே வாங்க போவோம். இந்த புள்ளதான் என் புள்ள தூங்குதுங்க.
நம்ம பிள்ளையாச்சு.
கொஞ்சம் கஷ்டம் தான் அக்செப்ட் பண்ணிக்க. இருந்தாலும் டே மச்சான் இதாண்டா இன்னைக்கு என் புள்ள.
தூங்கு.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை முழிச்சிருப்பான், அதே மாதிரி வாய் திறந்துருப்பான். எந்த மாதிரியே தூங்குவான்.
ஆமா, சாருவும் இதே மாதிரிதான், கண்ணை திறந்துட்டு இருப்பான், வாயை வாயும் திறந்துட்டு இருப்பான்.
நான் தூங்குன மாதிரியே இருக்காது, ஆனா நான் தூங்கிட்டு இருப்பேன்.
சரி ஓகே, இவனை நம்ம இன்னைக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இவன் தூங்கட்டும். சாரு நம்ம சமைக்க ஆரம்பிப்போம். இப்போ வந்து ஸ்நாக்ஸு, அப்புறம் என்ன சா என்ன டிஷ் செய்ய போறீங்க?
நேற்று வந்து நான் அவன்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி நான் என்ன சாமி செஞ்சு தரட்டும் உனக்கு அப்படின்னு கேட்டேன். அவன் வந்து ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, உன் விருப்பம் உன் விருப்பம், நீ என்ன செஞ்சாலும் ஓகே அப்படின்னு. அவன் என்ன செஞ்சாலும் எடுத்துட்டு போயிடுவான் என் தம்பி. நேற்று வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டானா, சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நான் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சோம், ஸோ அதனால செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அதான் இன்னைக்கு வந்து என் பிள்ளைக்கு ஃப்ரைட் ரைஸும் தொட்டுக்க தொட்டுக்க பொட்டேட்டோ பொரியல், ஃப்ரைட் ரைஸு உருளைக்கிழங்கு பொரியல், நல்ல combination.
ஃப்ரைட் ரைஸும் இது உருளைக்கிழங்கு
Snacks snacks sweet corn.
sweet corn. ஏன்டா?
எங்கள் அம்மாலாம் ஸ்நாக்ஸு ம் சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடலனா விடுன்னுவாங்க. இங்கெல்லாம் மூணு வகையான ஸ்நாக்ஸ் அனுப்புகிறாங்க. மம்மிக்கு ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ். ஆஹா, இந்த இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைக்கு ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ்.
ம்
இப்படி தாண்டா பேசணும். ஒரு இதோ உடைக்க முடியல. மௌனை காஞ்சி கருவாடா கிடக்குறேன்.
மக்காச்சோளம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இருக்கேன், ஸ்வீட் கார்ன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துட்டு
ஒன்றும் இல்லை, காஞ்சி போச்சுல்ல. அம்மாடி என்னடா டே கத்தி உள்ள போக மாட்டேங்குது.
விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
ரொம்ப டைட்டா ஜூஸ் தான் வருது.
எப்படிங்க தண்ணி ஊற்றி
போ போ போ. ஸோ அப்படி இப்படின்னு டேக்கா போட்டு தம்பி வந்து உள்ளே இருக்கான். ஸ்வீட் கார்ன் உள்ளே பண்ணியாச்சு. தலையை எடுத்து கேரட்டை சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அரிசியும் ஊற வச்சு வச்சாப்புல. சார் ஏதாவது வேலை கொடுத்தா செய்கிறோம்.
இல்லை ஏன் அவனை எதுக்கு?
அப்புறம் ஏன்டி எழுப்புன நீ சாரு?
ஐயோ உருளைக்கிழங்கு அடிங்க, உருளைக்கிழங்கு
ஆ வேணாம், ஏதாவது வேலை கொடுன்னா ஓகே. ரவுண்ட் ரவுண்டாவா கட் கட்டா குட்டி குட்டியா?
குட்டி குட்டியா
ஓகே. இப்போ பாரு, இன்னைக்கு இந்த உருளைக்கிழங்கு என்கிட்ட செத்த நீ.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
சாரு எந்த விஷயம் நிரூபிக்கலாம், இந்த விஷயத்துல நிரூபிச்சிட்டாண்டி. வாய் வேற வளருது. என்ன விசில் அடிச்சாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறான்டா.
முந்திரிக்கணும்.
இதுல நிரூபிச்சிட்டான்டா அவன் நம்ம பிள்ளைன்னு. எவ்வளவு நாளாச்சு நான் அந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்து. தம்பி டிஃபன் பாக்ஸ் கழுவி இருப்பானா?
நான் தான் எடுத்து கழுவி எட்டு வந்தேன்.
நம்மலாம் டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்து அப்படியே கழுவாமல் உள்ளே போடுவோம். அப்பா அம்மா பார்த்து எடுத்தால் தான் உண்டு. ஏய் ஃப்ளாஸ்க்கு என்ன சுடு தண்ணியா நார்மல் தண்ணியா?
நார்மல் தண்ணி தான், நெல்லிக்காய் போட்டு கொடுக்கணும்.
நெல்லிக்காய் போட்டு நெல்லிக்காய் வச்சிருக்கியா?
ம்
அடி வெயிட்டாக இருக்கு, ஏதோ வச்சிருக்கானே. ஏய், அடுக்கு டிஃபன் பாக்ஸரா? இத்தனை தான் சாப்பிட்றானா?
ம்
ஓகே, இதை வாஷ் பண்ணிட்டு. சார் இது ஃப்ரைட் ரைஸா?
ம்
என்னைக்காவது எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காளா? ம், அதாவது மக்காச்சோளத்தை வந்து எடுத்து வச்சாச்சு. தலைவன் இப்போ சாப்பாடு உள்ள வேகிறாப்புல. இதோட ரெசிபிலாம் போகணும்னு ஆசை தான், ஆனால் இப்போ டைம் இல்லை.
இது வந்து எப்படின்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு எயித்து நைன்த்து இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் லாக்டவுன் டைம், டென்த்து டென்த்து வரைக்கும் லாக்டவுன் டைம். அப்போ வந்து சும்மா வீட்டில் இருக்கும்போது நான் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் வாங்கி கற்றுக்கிட்டேன். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன்.
இருக்கிறதுலே இப்போதான் பெரிய டாஸ்க்கு, இவனை எழுப்பணும். அதாவது நம்ம கிட்ட எஞ்சிருப்பான், என் பிள்ளையா இருந்தா எப்படி எழுப்புறேன்னு மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபேன் ஆஃப் பண்ணணும். இது வந்து எனக்கு நடந்த சோதனைகள், அதனால அதே சோதனையை உனக்கு நான் சாதனை ஆக்குறேன். இப்ப பாருங்க, சாருவோட அப்பா எப்படி தெரியுமா எழுப்புவாரு எப்பவுமே? தம்பிமா எழுத்திமா இப்படிதான் பண்ணுவாப்ல. எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அப்படியே தண்ணியை கொண்டு வந்து அப்படின்னு ஊற்றுவாங்க. அப்படி அலறி அடிச்சுட்டு எழுந்திருப்பேன். பட் குழந்தைங்க இப்பெல்லாம் அப்படி எழுப்ப வேணாம், காலங்காத்தாலே மூடு அப்செட் ஆகும். இப்போ எப்படி எழுந்திருப்பாங்க. ஏய் ரத்தி, ஸ்கூலுக்கு போகலாமா லீவ் போடலாமா? ஸ்கூலுக்கு போகலாமா லீவ் போடலாமா? இன்னைக்கு லீவுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ, இன்னைக்கு லீவ் ஆமாண்டா ஸ்கூலு. ஏஞ்சிரு, படத்துக்கு போகலாம்.
தூங்குறியா? படத்துக்கு போலாமா? சரி.
சரி வா, எந்திரி.
டேய் ஸ்கூலுடா இன்னைக்கு, எந்திரா
ஏய் அப்படி சொல்லாத, எந்திரிச்சு உட்காருவதுக்கு அப்புறம் சொல்றேன். எடுத்த உடனே நீ ஸ்கூலுக்கு நோண்டி திரும்ப படுத்துட்டு வாண்டி. ஏய் இல்லடா படத்துக்கு தான் போறோம், வா
தம்பி, எந்திரி தம்பி, நம்ம அங்க போகணும் தம்பி உன் ஸ்கூலுக்கு. இன்னைக்கு ஜாலியா இருக்கும், இன்னைக்கு சனிக்கிழமை வேற, ஸ்கூல்ல ஜாலியா இருக்கும்.
வா, ஒரு மணி நேரம். ஆமா என்ன எந்திரி, ஹோம்ஒர்க் இல்லையாம்மா, எந்திரி வா. ஏய் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் லீவு, அப்புறம் வீட்டில் தான் உட்காந்து படிக்கணும். வா வாடா டேய் டவுசர் பாண்டி.
தம்பி
இரு கத்தாத வர்றேன் அப்படின்னு உன் மனசுக்குள்ள. அதான்டா
வெங்காயம் கருகுதுடா டேய்.
டேய் வாடா டேய், வெங்காயம் கருகுதான்டா, எந்திரா.
உன் கண்ணை குடஞ்சி எடுத்துருவான் போலயே. ஆ உள்ள விட்டு திருட்டு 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 திருட்டுன்னு திருப்புறான். இன்னைக்குள்ள முடிச்சிருவியாடா? டேய்
தம்பி எந்திரி, தம்பி தம்பி எந்திரிங்க. கை பிடிச்சி எழுப்பிடுறா. புடி, நான் எழுப்புறேன், புடி
செட் ஆகாது, நீ வா.
தம்பி வா, எந்திரா தம்பி, எந்திரி வா. ஏய் போட்டு தூங்க, எந்திரி வா, குளிக்க எந்திரி, எந்திரி குளிக்கலாம் வா, எந்திரா வா வா, எந்திரி வா,
திரும்பவும் படுத்துக்கோ.
கை கொடு. நம்ம சூப்பர் போறோம்.
தேசிய கொடி வளர்ல இருக்குது வரும் இருக்கானுங்க, அழிச்சு போடும். ஓகே. டேய் ஸ்பைக் மண்டையா குளிக்கிறான். குளிச்சு முடிச்சிட்டான். ஏதோ அழுதான்னு
ஆமா,
குளிச்சதுக்கு அப்புறம் தானே வெள்ளையாவே இருக்கு. டேய் அதான் நல்லாவே கிளம்பிட்டான் அவனே.
என்ன வச்சோமா? என்ன வச்சுக்கிற தம்பி?
தூங்கு, நல்லா நல்லா தூங்கு.
இன்னும் தூக்கம் தானே எந்திரிக்கல பாரு.
அதுதான் பாரு, நல்லா தூங்குறான்டா. டேய்
தம்பிக்கு பாரு, அப்பாவுக்கு பாரு.
போடி, தூக்கம் வருது.
கேருக்கு வந்து கொஞ்சமா எண்ணெய் வச்சு பரவாயில்ல. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் உமா கட்சி எண்ணெய் தான்.
கொஞ்சம்
ஏய், நீ சொல்ற மாதிரி அனுப்ப போறான்டா.
அப்படிலாம் இல்லை தம்பி, ஜம்முன்னு போக போறடா. இங்க ஸ்பைக், அதான் இதுதான் ஸ்பைக்கு. இப்படி தான்டா போக போற ஸ்கூலுக்கு. அப்படி look at this man, wow.
இன்னும் தூங்கிட்டு இருக்கான் அவன்.
டேய் தூங்குறியா? தூங்காதரா தூங்காதரா. ரெடி
போதும்டா போதும்டா, ரொம்ப போடாத.
போதும். அதுக்கப்புறம் சீப்பு தான்.
இந்த சீட் நான் சொல்றேன், பவுடர் போட்டுருங்க.
வாங்க சார், உங்களுக்கு சீப்பு எப்படி சார்? இப்படியா சார்? நான் வாடுறேன். அப்புறம் உனக்கு எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வருதுன்னு வச்சுக்க.
அவன்கிட்ட கூட அவன் அவன்கிட்ட கூட அவன் என்ன வைக்கிறான்? அவன்
இதா இதே ஓகே உனக்கு இப்போ சூப்பராக இருக்குடா. டேய்
பவுடர் மட்டும் கொஞ்சம் வச்சு. இந்நேரம் அவனுக்கு அந்த பொடியை போட்டுருந்தா ஸ்கூல்ல போய் சீனால போட்டிருப்பான்.
ஓ உனக்கு பொடி வேறையா? ஏண்டா அதெல்லாம் வெளில எங்கேயாவது கிளம்பும் போது மட்டும்தான் போடணும். காட்டுங்க, அழகா இருக்கும்.
உம் தம்பி தம்பி
காட்டுறா முஞ்ச, அட மேலே தூக்கி காட்டுறா முஞ்ச. ஆ தூங்கிட்டே காட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே சளி வேற.
மூக்கு சிந்துறானா? மூக்குல புண்ணு இருக்குங்கிறான்.
காட்டு. மூக்குல புண்ணு இருக்கா? எந்த பொண்ணுடா?
ஒண்ணு இல்லடா, புண்ணுடா.
ரேகாவா? புண்ணா?
ஏ அப்படி பண்ணாத. குங்குமம் ஏதாவது வச்சுருந்தா
வா, உனக்கு என்ன வேணும்? சந்தனமா திருநீரா குங்குமமா என்ன வேணும்? வாங்க வாங்க வாங்க. சூடு. ஐ உடனே பெட்டுக்கு போறான் பாரு, அப்படியே நேரா பெட்டுக்கு போறான். இருடா முதல்ல பெட்டை மடிச்சு வைக்கிறேன். வா, உனக்கு திருநீரே வச்சுடுறேன்.
நல்லா குட்டியை போடுறான் கடவுளே. நீ கிணி வச்சுட்டு போ.
ஆ எப்படி இருக்கான் பாரு. மறுபடியும் போய் படுத்த டம்மின்னு குத்த போறேன். சார் நான் மடிச்சு வை. டேய் உங்க அக்கா கிட்ட அம்மா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுமா, சீக்கிரம் கிளப்புமான்னு சொல்லாங்க. சொல்லு.
நான் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் சீக்கிரம் எடுக்கிறேன்.
என்னது?
சொல்றா, ஏ சொல்றா, சொல்லு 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 சொல்றா, என்னதான் பண்ணணும் சொல்றா. என்ன இவன் சொல்ல மாட்டேங்கிறான்? சொல்ற தம்பி, சொல்ல மாட்டேன். நீ சொல்ற இல்லைன்னா நான் ஸ்கூல்ல வந்து ஏதாவது ஒன்று சொல்றேன், மிஸ் கிட்ட சொல்றேன், சொல்லு சொல்லு. மிஸ் உன்னை திட்ட மாட்டாங்களா? நல்ல பையன் ஆயிட்டியா நீ? கெட்ட பையன் நீ, வா. அப்படியே உங்க அக்கா மாதிரியே கரெக்டா ஏற்று ஏற்று பேசுறதுல. ஆ ஓ, நீ கேங்கெல்லாம் பண்றீங்களா? லீடரா நீங்க? படிச்சு கிளாஸுக்கு லீடர் ஆகணும்னா எலிப்பல்லாடு, நீ கேங்குக்கு லீடர் ஆகுறியா? முட்டையெல்லாம் போட்டிருக்கு. மதியம் வரைக்கும் நல்லா இருக்குமா சாமி? ஆ
நான் நிறைய டைம் ஸ்கூலுக்கு தான் போயிருக்கேன்.
தலைவா தலைவா, கண்ணு நல்லா சொக்குது தலைவா உனக்கு.
தம்பி என்ன தம்பி
முதல்ல இந்த இடத்துல இந்த பெட்டை க்ளீன் பண்ணு.
பெட் என்ன
வா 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 வா, பெட் எடுக்கிறேன் வா. ஆடி மகனே, நல்லா தூங்குறியா நீ? சாப்பாடு கிளம்புறது.
ஆ சாப்பிடுறது.
ஏண்டா பெத்தவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உனக்கு சாப்பாடு போட்டு ஸ்கூல்ல செத்தாடி தூங்குற? ஆ ஆமாவா? வாடா, உனக்காக தான்டா காலகத்தால இருந்து உங்க அக்கா உயிர் வாங்கிட்டு இருக்கா என் உயிரை. அவனுக்கு அப்படியே தட்டு கொண்டு வா சாரு, போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
மீனாட்சி பல்வரிச ஃபர்ஸ்ட் அவனுக்கு போட்டு சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டிஃபன் பாக்ஸ் கட்டிக்கலாம். ஆ சரி, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லணும், சரியா?
கொஞ்சமா போடு, அவன் சாப்பிட மாட்டான் காலையில.
ஆடா இதாண்டா ஃப்ரைட் ரைஸு. போதுமா? கொஞ்சமா சாப்பிட்டு சொல்கிறாடே டக்குன்னு. சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கரெக்டாக இருக்கா உப்பு? இல்லை உப்பு போடணுமா? போடணும்னா சொல்ல போடுறேன். ஆமாடி. பாய் ரெண்டு கிலோ கறி கொடுங்க பாய், நிலைமைய பாருங்க பாய் அப்படி இருக்கு.
நான் நிஜமாலே இப்படிதான் இருக்க போறேன்.
மவளை டெய்லி டெய்லி எழுப்பி உன் வேலையை செய்ய வச்சா நான் கொன்று வண்டி உன்னை. அதாவது உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலான் இருந்துச்சு, அப்புறம் டைம் இல்லை.
இதுலயே வந்து நிறைய காயெல்லாம் போட்டுருங்காட்டி அப்படியே இருக்கும்.
அப்புறம் மறுபடியும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்டா.
இன்னும் கொஞ்சம் நெத்தி விடுங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
அதான் அதான் அதான்
அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருக்கான். போதும்.
ஓட்டம் என் பிள்ளைக்கு இல்லாததாடா ஏண்டா? அதானே
என்னடா தம்பி, ஏ நல்லா இல்லைன்னா சொல்லுவா.
ஏதோ நேற்று நான் செஞ்சு எப்பரா இருந்துச்சு பெப்பர் சிக்கனு, அது என்னன்னு தெரில, ஆனால் நல்லா இருந்துச்சு. கருப்பு கலர்ல ஒரு சிக்கன் சாப்பிட்டியா? அது நல்லா இருந்துச்சா? குழம்பு நல்லா இருந்துச்சா?
ஏய்
குழம்பு உங்க அக்கா செஞ்சது அதான் நல்லா இருந்துச்சு உனக்கு. உனக்கு இருக்குடி வா சார். அவனுக்கு சாப்பாடுல உப்பை தலைமை கொஞ்சம் உப்பு எடுத்து போட்டு விடு.
உப்பு சாப்பிடுறேன். உனக்கு சொன்னியா?
உனக்கு உனக்கு போய் சொன்ன பாரு.
நீ நல்லா இருக்கா இல்லையா? ஃப்ரைட் ரைஸ் சுடுதா? ம் ஓகேவா? டன்னா. போதும் சாமி, போதும் சாமி. மேலே அதை அமுத்திட்டு போதும்டா.
ஆ ஓகே. மேலே
மேலே அமுத்திட்டு அவனுக்கு கொஞ்சம் சாஸ் ஊற்றி கொடுக்கணும். Tomato sauce.
Tomato sauce, tomato sauce உள்ள இருக்கு.
டிஃபன் பாக்ஸ் உடையும் போது கம்மியாக
அவங்க இப்படி தான் வச்சு கொடுக்கும்.
ரொம்ப லைட்டாக போச்சு.
நீட்டா வச்சு கொடுப்பாங்க. ஃபுல்லா முதல் முதல்ல அப்பா அம்மாவா இருக்கிறோம், அப்படிதான் இருக்கும். போக போக பழகிக்கும். இதெல்லாம் ஒரு குறையா?
சாஸ் உன் ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் கொடு. என்ன
அவன் ஆமா எல்லாம் ஒன்னா போங்க
ஏய் ஏன்டா?
பாத்ரூமுக்கு.
டேய் டேய் என்னடா ஆச்சு சொல்ற?
சாஸ் கொஞ்சம் நிறைய இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சாப்பிட மாட்டான்.
தோசை
இவனுக்கு இப்ப கொஞ்சம் ஊத்திடு.
தோசை தான் இப்ப சாப்பிட்டா அப்புறம் கொண்டு போக மாட்டான்டி.
என்னது?
சாஸ்ரா சில்லி சாஸ் வேணுமா டொமேட்டோ சாஸ் வேணுமா? ஆ இது இதுதான் டொமேட்டோ சாஸு.
இதான்
இது கடையில தான் வாங்கினது. நீ என்ன சொன்னாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நீ நல்லா இருந்துச்சுனாலும் கவலை இல்லை, நல்லா இருந்துச்சுனாலும் கவலை இல்லை.
டக்குன்னு சாப்பிட்டு கிளம்புவோம்.
எங்கடி இவனோட டிஃபன் பாக்ஸ் இது பேகு?
ஆ
உனக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவளை
விட்டு வாங்க, அதை நெல்லிக்காய் போட்டு தண்ணி.
எத்தனை தடவை எந்திரி கேட்குறா பாருங்க. உனக்கு நெல்லிக்காய் தண்ணி, நெல்லிக்காயோட புதினா போட்டா நல்லா இருக்குமே.
ஆ நெல்லிக்காய்க்கா ஐயோ அம்மாங்கிறான் வீட்டில் குடிக்க.
ஏன்னா நெல்லிக்காய்க்கு உனக்கு ஐயோ அம்மாங்கிறியா நீ?
தண்ணி கொடுங்க.
ஸோ ஃபைனலாக ரெடி ஆகியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா எட்டு. ஆமாம், எட்டு மணிக்கு தலைவர் ரெடி ஆகிட்டாவும் நிற்கிறாரு.
எட்டாச்சா?
ரெட்ரா ஓகே, எல்லாமே முடிஞ்சு. இப்போ கொண்டு போய் அவனை விட்டுட்டு பாய் பாய் பண்ணிட்டு ஓகே, வாங்க போகலாம்.
என்னடா வா ஏறு. கேண்டி கேண்டி குறைக்கிறான் பாரு. கேண்டி ஏறு தம்பி. அந்த ஒயிட் மட்டும் உழுகாம பாத்துக்கோ. இந்த லைஃப் எப்படா இருக்கு?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் முதல் நாளுங்கிறதுனால பெருசாக தெரிஞ்சுக்கல. ஆனால் போக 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 இதை பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல்.
கொஞ்சம் கஷ்டம்தான்.
முதல் நாளுங்கிறதுனால ஒரு ஆர்வத்தில் செஞ்சுட்டோம். நல்லா தான் இருக்கு. இங்கே வாடா, உங்ககிட்ட தான் கேட்கணும்.
ஆ
இன்னைக்கு யார் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டா, ஒக்காவா நானா? எல்லா வேலையும் டேய், ஆனா நீ இருக்க பாரு.
<laughs>
டேய், இன்னைக்கு யாரா எல்லா வேலையும் செஞ்சது?
எங்க அக்கா. என்னை குளிப்பாட்டினது யாரு?
டேய், நீ கப்பு கிளீன் பண்ணதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடா. இன்னைக்கு யாரா சமையல் வேலை, டிஃபன் பாக்ஸ் வேலை, உனக்கு சாப்பாடு போட்டு கொடுத்த வேலை, இதெல்லாம் நான் தான்டா சாப்பாடு போட்டு கொடுத்தேன்.
சாரு.
டேய் மனசாட்சியில.
மறந்துட்டேன் சாரு.
ஆ இப்ப சொல்லு, யாரு?
சாரு.
போடா.
மறந்துட்டேன் சாரு.
தம்பி இங்க இருக்க ஜாலியா இருக்கா உனக்கு?
ஆமா, எந்த வேலையும் இல்லை, ஜாலியா இருக்கும். அங்கன்னா உனக்கு டார்ச்சரா? அங்கேயும் உனக்கு எந்த வேலையும் இல்லை தான்டா.
அங்கேயும் எந்த வேலையில, இங்கேயும் எந்த வேலையும் இல்லை உனக்கு. அங்க என்ன வேலை?
அந்த வீட்டுல நானே தான் குளிக்கணும்.
ஓ, உங்க அப்பா கழுவுறதுக்கு ஆள் ஒரு ஆளு.
எது
உங்க அப்பா கழுவுறதுக்கு ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா வேற வேணுமான்னு.
தப்பு இல்ல, குளி.
புரிதாண்டா கப்ப
கப்பல்ல குழி.
ஐயோ ஐயோ.
ஆனா இதை வந்து ரெகுலரா பார்க்கும்போது கண்டிப்பா நமக்கே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இல்ல இல்ல,
அது இல்லாம இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை எங்களுக்கு. மித்த நாள் வந்து காலையில இப்ப ஊருக்கெல்லாம் போயிட்டா ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. குழந்தையெல்லாம் பிறந்துச்சுன்னா ஊருக்கெல்லாம் போற மாதிரி இருந்துச்சுன்னா
ஊருக்கு போற டைம் வந்து இந்த மாதிரி எப்பயோ பாட்டி பாட்டி வீட்டுல தாத்தா வீட்டுல இந்த மாதிரி தான் விட்டுட்டு தான் போற மாதிரி இருக்கும். ஏதோ இங்க ஒர்க்குங்கிறதுனால இங்க வீட்டு திருப்பூருக்குள்ள இருந்தா பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி வேலை ஒர்க்கு பார்க்கலாம்.
உம்
பட் வெளியூர் போனா கொஞ்சம் கஷ்டம்.
நாங்க மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த இந்த வீ ஒரு வீக்கே வந்து டூ டேஸ் த்ரீ டேஸ் தான் வீட்லயே இருப்போம். அதுவுமே கொஞ்சம் கஷ்டம் தான். ஒர்க்லாம் இருந்துச்சுன்னா அந்த வாரம் முழுக்கே வரமாட்டோம். தம்பி ஸ்கூல் வந்து வந்துருச்சே.
ஆ வந்துருச்சா?
ஆஹ்
இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக கொஞ்ச நேரம் நல்லா பாட்டு கேட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்துட்டு போறாரு.
மக்கா மிஷி அப்புறம் என்ன பாட்டு
எங்க?
காத்து மேல காத்து மனசுலயோ எல்லா பாட்டையும் போட்டு டான்ஸ் ஆடி ஜாலியா வந்து.
மனசுலயோ காத்து காத்து மேல எல்லாம் பாடிட்டு வந்தாரு சார். நான் போடலாம்னு நினைச்சேன் ஃபோர்த்து ஃபர்ஸ்ட் லெசன் தமிழ் சாங்னு போட்டுனா பே பே தான். ஏன் தம்பி ஸ்கூல் வந்துருச்சே. இப்ப பாருடா, காத்து மேல காத்து கீழே, டென்ஷன் ஆயிட்டான். இங்க வரும்போது அழுதுட்டே வருவான். வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அழுவான். ஏன்டா அஸ்வின்?
நம்ம கிட்டலாம் அழுதா
ஐயோ வயிறு வலிக்குது, வாய்ஸே மாத்திருவான்.
காலைல எழுந்தோடனே சொல்லுவோம் அப்படி யாருமே
சரி தம்பி லீவ் போட்டுக்கணும், ஆஹ் சரிம்மா அப்படின்றான். இங்க கொஞ்சம் பரவாயில்ல.
தலைவன் ஸ்கூல் வந்துருச்சு. ஏய் இறங்கிட்டானா? சார் அவன் பேக் இதெல்லாம் எடுத்துக்க. ஏய் லஞ்சு லஞ்சு கூட ஏறுறா,
ஏய்
எதையும் எடுக்காம போறானா?
லஞ்ச் பேக் எடு, உள்ள கொண்டு வந்துடணுமா?
அதெல்லாம் நாங்கள் போய்க்கிறோம் அப்படிங்கிறோம். ஏய் சாமி பாய் சொல்லாம போறான் பாத்தியா அவனை? டேய் பாய் சொல்லிட்டு போடா. பாய் நான் ஏன்டா வரணும் போடா, நல்லா மலைக்கு கூட ஸ்கூலுக்கு ஒதுங்க மாட்டேன். பாய். இங்கே பசங்க காலங்காத்தால நேரமாக வந்து விளையாடுறாங்க. அது பார்க்கும்போது நம்ம ஸ்கூல் ஃபீல் ஞாபகம் வருது. ஜாலியாக இருக்குது. நாங்களாம் இந்த மாதிரி தான் விளையாடிக்கிட்டு இருப்போம். நேரமாக வந்து ஏதாவது ஒரு விளையாடு விளையாடிட்டு மிஸ் பண்ணுறேன்டா மச்சான்ஸ் நிறைய பேர். என்ன மேடம் தம்பியை கொண்டு போய் விட்டீங்களா?
அழகா இருக்குன்னு வேற சொல்றாங்க.
யாரு?
பொண்ணுங்கெல்லாம் வந்து
விடு, அந்த பிள்ளை இப்படி தான் ஏதோ போய் பேசிட்டு இருக்கு.
டேய் இப்ப பாதியில வீட்டுல பசங்க வந்து லஞ்ச் பேக் பேக்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க என்கிட்ட இருந்து.
சரி வாங்க கிளம்பலாம். ம் சரி போலாமா?
என் தம்பி உள்ள போனோடனே என்னை மறந்துட்டான், கண்டுக்கவே இல்லை. வா என்னடா கண்டுக்க மாட்டேங்கிற, வெளியே வந்து பாயா சொல்றேன்னா நீ போயிட்டு வாப்போ அப்படிங்கிறான். உள்ள உட்காந்துட்டு கிளாஸ்ல நாலஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. ஒன்பது மணிக்கு கொண்டு வந்து விட்டுருக்கலாம். அவசரப்படுத்தி எட்டரை மணிக்கு கொண்டு வந்துருக்கோம்.
பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. நேரமாக போனால் அவனும் ஏதாவது விளையாடுவான். நேரமாக போகிற ஃப்ரெண்ட்ஷிப்பே தனி சுகம்.
ஆஹ் நல்லா இருக்கும். போயிட்டா சும்மா உட்காந்து கதை பேசுறது, வெளியே சுத்துறது, இந்த மாதிரி
ஓகே, இந்த டே எப்படி போச்சு உனக்கு?
அப்படியே வந்து சூப்பரா இருந்துச்சு.
ஆ
ஒரு நாளுங்கிறக்காட்டி சூப்பரா இருக்கு. தினம் தினம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரெகுலர் உண்மை அதுதான். ஒரு நாளுங்கிறதுனால நல்லா இருக்கும்.
எல்லா பேரண்ட்ஸும் கொஞ்சம் கஷ்டம்தான். கிளப்பி குழந்தைய கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்புறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டம் தான் நிஜமாலே. அதுவும் நம்ம சாப்பாடு வேற செய்யணும், அதுதான் இருக்கிறதுல பெரிய வேலை. கிளப்புறது கூட கிளப்பிடலாம்.
காலையில் என்ன சாப்பாடு,
ஆனா ரெண்டு பேர் இருந்தாதான் கண்டிப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதான் எல்லாம் பண்ண முடியும். மோஸ்ட்லி எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. ஹஸ்பண்ட்ஸும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒய்ஃபும் கொஞ்சம் ஒர்க்லாம் பார்ப்பாங்க.
இந்த ஸ்கூலுக்கு கொண்டு விடுறது இதெல்லாம் ஹஸ்பண்ட்ஸ் பார்த்துப்பாங்க.
ஆமா, அப்புறம் குளிப்பாட்டி ட்ரெஸ் போடுறது எல்லாமே ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்க. நம்ம வந்து சாப்பாடு செஞ்சுட்டு தலையெல்லாம் சீ, பொண்ணுன்னா தலை சீவி விடணும், பையனா தலை கூட சீவ வேணாம்.
சாரு அவளோட லைஃப் ஸ்டைலை சொல்லிக்கிட்டு இருக்கா போல.
என்னதுடா
உனக்கு உங்க அப்பா அம்மா பண்ணதை சொல்லிக்கிட்டு இருக்கியா? குளிக்க வைக்கிறது எல்லாம் அவர் பார்த்து பாப்பல.
தலை மட்டும் எங்க அம்மா சீவிடுவாங்க, சாப்பாடு செஞ்சுடுவாங்க. கொண்டு போய் விடுறது எல்லாமே அப்பா தான். அம்மா மோஸ்ட்லி வரமாட்டாங்க, அப்பா தான்.
என்ன பண்றாங்க?
ஸோ இந்த vlog வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் புதுசாக ஒரு கண்டென்ட் இதெல்லாம் இது வரைக்கும் நாங்கள் போடாத ஒரு வீடியோ, பண்ணாத ஒரு விஷயம்.
ஆமா, பண்ணாத ஒரு விஷயம்.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நாங்கள் ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். எப்படின்னா
இதே கண்டென்ட்ல ரெகுலரா இல்ல, புதுசு புதுசா கண்டென்ட்.
புதுசு புதுசாக நிறையா கண்டென்ட்லாம் இது பண்ணி நாங்கள் வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். இதுவே வந்து சடனாக வீட்டுக்கு வரேன்னு சொன்னால் சரி நாங்களும் கூப்பிட்டு வந்தோம். அதுதான் கூப்பிட்டு வந்தப்போ இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு பிளான் இருந்துச்சு. நைட்டே சரி காலைல என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத சும்மா வீடியோ எடுத்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருந்துச்சு. அதனால தான் எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் வச்சுங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம். பாய்.
பாய்.